ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பணப்பெட்டி அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காத்துட்ருக்கு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் கேஷ் பாக்ஸ் அப்படிங்கிறது இந்த வருஷம் ரொம்ப புதுசாக வந்து பண்ண போகிறாங்க. ஸோ கம்பெனி ஸ்பான்சர்ஸ் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா A two three. So A two த்ரீங்கிறப்ப gambling சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். ஸோ கேம்பிளிங் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல் வருது. அதாவது முத்துக்குமரன் அவர்கள் மொதல் டாஸ்க் வந்து வின் பண்ணிட்டாரு. ஐம்பதாயிரத்துக்கு பெட்டு கட்டி ஒரு லட்ச ரூபா வின் பண்ணிட்டாரு. தோத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஐம்பதாயிரத்தோடையே வந்து வெளியேறணும் அப்படின்றது தான் வந்து டாஸ்க்கு. ஸோ அதை முத்துக்குமரன் வந்து எடுத்து விளையாண்டார். அதில் ஒரு லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு இப்போ ப்ரைஸ் மணி ஐம்பது லட்சம் அப்படின்னா அவர் டைட்டில் வின் பண்ணார்னா அந்த ஒரு லட்சம் கூட சேர்த்து வரும் இல்லையா? அந்த ஒரு லட்சத்தை எடுத்து அடுத்து கேம்லிங் பண்ணி அடுத்தடுத்து என்னென்ன அமௌண்ட் எடுக்கிறாரோ அந்த காசு கையில் தோத்துட்டாருன்னா அந்த காசோட வெளியேறிடுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து முத்துக்குமரன் விளையாண்ட மாதிரியும் ஐம்பதாயிரம் விளையாண்டு ஒரு ஒரு லட்சம் ஜெயிச்ச மாதிரியும்லாம் வந்து நியூஸ் வந்து இப்போ ரொம்ப ரூமர் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேஷ் பாக்ஸ் இல்லை இந்த வட்டம், அதை ஒரு டாஸ்க்காக தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ கேஷ் பாக்ஸில் ஒரு ட்விஸ்ட்டு, ஓகேவா? பிக் பாஸ் வந்து ரொம்ப அதிரடியாக வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். சரி, முத்துக்குமரன் மேட்ரு வந்து ரூமர் தான், இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அதனால் முத்துக்குமரன் பெட்டியை தூக்கிட்டாரு, கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டாரு, இல்லை வந்து டாஸ்க் விளையாண்டு முதல் ரவுண்டு ஜெயிச்சிட்டார் அப்படின்றதெல்லாம் வந்து பொய். ஓகே, அது வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிறதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த கேமோடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்கலாம். கேஷ் பாக்ஸ் ஒன்று வச்சு ஒரு ஒருத்தனா வந்து மாற்றிட்டு இருப்பான், முகமூடி போட்டு ஒருத்தன், அது கிடையாது. ஒரு கேஷ் பாக்ஸில் வெளியே வச்சு அதில் ஒரு டாஸ்க்கு, அதாவது பிக் பாஸ் வந்து அறிவிப்பார், இந்த மாதிரி இந்த கேஷ் பாக்ஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா, ஓகேவா? ஸோ ஜெயிச்சிட்டிங்கன்னா ஒரு லட்ச ரூபா, இல்லாட்டி ஐம்பதாயிரத்தோடு நீங்கள் வெளியே போயிடணும், எவிக்டட் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க். அதை வந்து அப்படியே அடுத்து மாற்றுவார், ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி. ஜெயிச்சா பத்து லட்சம், தோத்தா அஞ்சு லட்ச ரூபா வெளியேற்றணும். ஸோ இந்த மாதிரி மொத்தம் வந்து ஒரு குறிப்பிட்ட ரவுண்ட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஒரு ஆறு ரவுண்ட் வச்சுக்கோங்களேன். அதில் மேக்ஸிமம் வந்து மணி எவ்வளோ வருமோ அதுதான் இந்த வட்டம் பெட்டி. பாக்ஸ் மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க, அது சுற்றிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். நம்ம போய் எப்போ வேணுமோ எடுக்கலாம், அப்போ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு நம்ம காசு வந்து வந்துடும் அப்படின்றது கிடையாது. இந்த வட்டம் அதையும் வந்து டாஸ்க்காக க்ரியேட்டிவ் டீம் வந்து க்ரியேட் பண்ணி ஒரு சூதாட்டம் மாதிரி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்றது தான் தகவல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏ டூ ஏ டூ த்ரீயா அந்த ரம்மி குரூப்பை வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னா அந்த டாஸ்கோடைய மெயின் ஸ்பான்சர் பிக் பாஸில் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து எப்படி டாஸ்க் வைப்பான், அவனுடைய டாஸ்க்கு தான் இந்த டாஸ்க் பெட்டியில் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. ஸோ இது நிஜமாக நடந்துச்சு அப்படின்னா ஒன்று ஸ்ட்ராங் பிளேயர் வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது யாருனாலும் எடுக்கலாம் அப்படின்றது ஒரு பக்கம், இல்லை கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணுமா அந்த டாஸ்க் அப்படிங்கிறதும் தெரியல. அந்த மாதிரி கொடுத்தா அன்ஃபேர் தான். அப்படி இருக்காது எனக்கு தெரிஞ்சு டாஸ்க்கை ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நான் வந்து சுதாடுறேன், ஒரு ஒரு லட்ச ரூபா பெட்டி இருக்குது அப்படின்னா அப்படி டபுள் ரெண்டு லட்சம் ஜெயிச்சா அப்படின்ற ஒரு டாஸ்க் நான் விளையாடுறேன்னு வைங்க, தோத்துட்டேன்.
தோற்று தான் நான் வெளியேறிடுவேன். எவ்வளோ காசு வரும் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த எவ்வளோ பெட்டு எனக்கு உள்ளே போய் கட்டினேன் ஒரு லட்ச ரூபா தான் எனக்கு வரும், வெளியும் போயிடுவேன். நான் ஜெயிச்சிட்டேன்னா இப்போ முத்துக்குமரனுக்கு அது வந்து ப்ளஸ் தான். ஏன்னா அவர் கப்பு வின் பண்ணுவார், ஐம்பது லட்ச ரூபா மணி. அது போக இப்போ அஞ்சு லட்சம் வைக்கிறாங்கன்னு வைங்க, பத்து லட்ச ரூபா ஜெயிச்சா அப்படின்ற டாஸ்க் விளாட்றாரு. தோத்துட்டா அந்த அஞ்சு லட்சம் தான் கிடைக்கும், முத்துக்குமரன் வெளியே போயிடுவார். ஜெயிச்சிட்டா இந்த ஐம்பதோடு சேர்த்து ஒரு பத்து, அறுபது லட்ச ரூபா வரும். பேராசையை தூண்டுகிறார்கள். இதுதான் ஹைலைட். ஸோ இந்த ட்ராப்பில் யாராவது வந்து இப்போ முத்துக்குமரனுக்கே டக்குன்னு ஒரு விஷயம் தோணுதப்பா, நமக்கு டைட்டில், சௌந்தர்யாவுக்கு டக்குன்னு ஒரு விஷயம் தோணுது, நமக்கு டைட்டில், அதுக்கு மேலே ஒரு பத்து லட்ச ரூபா எடுப்போம், அஞ்சுக்கு பத்து வருதே போடுவோம், அஞ்சு இறக்கி போடுவோம், இல்லை போனாலும் அஞ்சு வருதே அப்படின்றத யோசிக்காமல் வந்தால் பத்து அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆசையை காட்டி, இல்லைப்பா எனக்கு நீ வேணாம்ப்பா, பத்து வேணாம் அஞ்சு வேணாம்னு சொல்லி உட்காந்துடணும். அந்த மணியை வச்சு ஆசை காட்டுற மாதிரி ஒரு கேம்பிளிங் ரவுண்டு வந்து வரப்போகுது. இதுதான் கேஷ் பாக்ஸில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இது நிஜமாக unfair to all the contestants அப்படிங்கிறது தான். So let's wait and see. ஏன்னா இப்போ வந்து ப்ரிப்ரேஷன்ஸ் போயிட்டு இருக்காங்க பிக் பாஸ் வீட்டில். ஃபுல்லாக செட்டப் வந்து நல்லா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நைட்லேருந்து மூடி வச்சுருந்தாங்க. ஸோ காலையிலையும் பார்க்குறப்ப அது ஒரு பிரம்மாண்டம் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.